அப்ரிஷியேட் பண்ணி ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டாருன்னா இதை விட நீ என்ன வேணும்? எல்லாவற்றிலும் உயர்ந்தவர். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பிரித்து எடுத்து பரிசுத்த அதான் உன்னை நான் விசேஷப்படுத்தி வைத்திருக்கிறேன், விசேஷப்படுத்தி வைத்திருக்கிறேன். எதற்காக? அதனாலதான்ப்பா நீ பீருண்டு போகிற தருணம் எத்தனை உன் வாழ்க்கையில் வந்தது, அதுல இருந்தெல்லாம் உன்னை நான் காப்பாற்றி காப்பாற்றி. எதுக்கு ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே? நீ எனக்கு சாட்சியா இருக்கணும். நான் தேவன் என்பதற்கு நீதான் சாட்சி. ஊரில் ஒருவனும் வம்சத்தில் ரெண்டு பேருமாய் தேவன் தெரிந்தெடுத்தது எதற்காக? சர்ச்சில் ஆள் சேர்க்கிறதுக்காக இல்ல, அவர் தேவன் என்பதற்கு சாட்சி. ஆமென், ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கைகளை உயர்த்தி நன்றி.